சர்வ வல்லமையுள்ள இறைவா, இந்த புதிய காலை வேளையில் இஸ்ரேலில் இருப்பவரை தவிர வேறு எங்கும் கடவுள் இல்லை என்பதை இப்பொழுது எனக்கு தெரியும் என்று சீரிய நாட்டு தளபதியாகிய நாமான் உரைத்த வார்த்தைகளை நாங்கள் தியானிக்கிறோம். ஆண்டவரே, இந்த உலகில் மற்றும் எங்கள் சொந்த வாழ்க்கையில் உமது பிரசன்னத்தையும் வல்லமையையும் நாங்கள் உண்மையாக காணும்படி இன்று எங்கள் கண்களை திறந்தருளும். உமது அருளுக்கு நாங்கள் குருடர்களாக இருந்த தருணங்களுக்காகவும், எங்கள் சொந்த பலத்தில் தீர்வுகள் தேடியதற்காகவும், பொய்யான சிலைகளை நம்பியதற்காகவும் எங்களை மன்னித்தருளும். நீர் தாராளமாக எங்களுக்கு அளிக்கும் பெரிய மற்றும் சிறிய இரக்கங்களுக்காக எங்கள் இதயங்களை நன்றியால் நிரப்பும். நீர் ஒருவரே சுகம், ஞானம் மற்றும் சத்தியத்தின் மூல ஊற்று என்பதை தயக்கமோ அல்லது பெருமையோ இல்லாமல் நாங்கள் ஏற்றுக்கொள்ளுகிறோம். இன்று எங்கள் ஒவ்வொரு சிந்தனையும் செயலும் நீர் ஒருவரே உண்மையான கடவுள் என்ற ஆழமான அறிவை பிரதிபலிக்கட்டும். ஆமேன்.